ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், சண்டே அறுவடை நான் போடவில்லை. அதனால் கனகாமரம் அறுவடையை நான் போடுறேன். நேற்றே சொன்னேன், அதாவது சண்டே சொன்னேன். என்னால் எந்த அறுவடையும் போட முடியவில்லை. அதனால் இப்போது கொல்லை கொல்லையாக கனகாமரம் அறுவடையை போடுறேன் பாருங்கள். இங்கே இவ்வளோ இவ்வளோ பூ இருக்குது பாருங்கள். அது வரைக்கும் எல்லாம் எவ்வளோ இருக்குது பாருங்கள் பூ. இது வந்து முல்லையும் இப்போது அறுவடை பண்ணுவோம். ரெண்டும் சேர்த்து ஒரே வீடியோ அனுப்புகிறேன் உங்களுக்கு, தவறாமல் பார்த்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். கீழே தான் கனகாமரம், மாடி மேலே ஒரு கனகாமரம் கூட கிடையாது. செடியெல்லாம் அந்த அளவுக்கு வரலை. கீழே தான் நல்லா கொல்லை கொல்லையாக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த இருக்குது பாருங்கள், எவ்வளோ கனகாமரம் இருக்குது பாருங்கள். நல்லா எக்கச்சக்கமான கனகாமரம் இருக்குது. வீடியோவை தவறாமல் பாருங்கள். கஷ்டப்பட்டு அறுவடை. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல தான் பாம்பெல்லாம் இருக்கும். அதனால் உஷாராக நம்ம பார்த்து அறுக்கணும். அதனாலேயே இப்போ டைமோடவே இந்த கனகாமரம் அறுவடைக்கு வந்துட்டேன். வாங்க அறுவடைக்கு போகலாம். மாடி மேலே ஒரு கனகாமரம் பூ கூட கிடையாது. எல்லாமே கீழே மட்டும்தான் இருக்குது. கீழே மட்டும்தான் நம்ம அறுவடையே பண்ண போகிறோம். முல்லை இருக்குது மாடி மேலே. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அறுவடை பண்ணலாம்.
கொள்ளை கொள்ளையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வருஷம் நிறைய வந்தது செடி, அதுவே முளைச்சி வந்தது. இதுலேருந்து விதை நிறைய முளைச்சி வந்தது. இந்த வருஷம் அதுக்கு தான் தண்ணி நிறைய போட்டிருக்கேன். வந்துச்சுன்னா நிறைய அப்படியே முளைச்சி வரும், அதுவே தானாக முளைச்சிடும். ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஒரு செடி ஃபுல்லாக அறுத்து முடிச்சாச்சு. அடுத்த செடியில் பறிப்போம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு செடிக்கு அந்த ஒரு செடிக்கு இவ்வளோ கிடச்சிது பாருங்கள், இவ்வளோ கிடச்சிது. தெரியுதா தெரியலையான்னு தெரியல. வாங்க இன்னும் செடியில் பறிப்போம்.
ஸ்கிப் பண்ணி தான் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் பறிச்சிட்டு போடுறேன் மொத்தம் எவ்வளோ வந்திருக்குன்னு. இந்த எல்லா செடியிலையும் இருந்ததும் பறிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். மொத்தம் சேர்த்து இவ்வளோ பூ வந்தது. கனகாமரம் ஒரு 1.5-2 முழம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம செம்மையாக அறுவடை ஃப்ரெண்ட்ஸ். முல்லை எவ்வளோ இருக்குன்னு பார்த்துப்போம். இங்கே மேலே ரெண்டு இடத்துலையும் பறிப்போம். வாங்க முல்லையும் அறுவடை பண்ணிக்கலாம். இந்த ஒரு செடிக்கு இவ்வளோ கிடைச்சிது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த செடி பார்க்கலாம் வாங்க. இதுவும் கீழே தான். இது ஒரு செடி, இதில் இவ்வளோ இருக்குது. இவ்வளோ பூ இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். ரெண்டு செடிக்கு சேர்த்து இவ்வளோ கிடச்சிது. மாடி மேலே போய் ஒரே செடிக்கே இதை விட ட்ரிபிள் மடங்கு கிடைக்கும். வாங்க போகலாம். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுவும் பூத்து முடியும், நம்ம ப்ரூனிங் பண்ணி விட்டுடலாம் அப்படின்னு பார்த்தா இது பூத்தே முடிய மாட்டேங்குது. ப்ரூனிங் பண்ணிட்டா திருப்பி பழைய மாதிரி எல்லா பூவும் வரும். இந்த மல்லியும் பூத்து முடிஞ்சிச்சு, இதையும் ப்ரூனிங் பண்ணணும். கொஞ்சம் வெயில் காலம், வெயில் இல்லாமல் இருக்கும் பண்ணிடலான்னு பார்க்குறேன். ஆனால் இந்த வெயில் காஞ்சினே இருக்குது பயங்கரமாக. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா? நீங்களே பாருங்கள், இது மாதிரி எங்கேயாவது பூக்குதா? தோட்டம் வச்சவங்க கிட்ட, தோட்டம் யார் வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு கூட இவ்வளோ பூ கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா?
கொட்டி கிடக்கும் முல்லை எப்படியும் இன்னும் ஒரு மாதத்துக்கு பூக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு ஒரு நாளும் இவ்வளோ அப்படின்ட்டு பூத்துருக்கு அப்படின்னு உங்ககிட்ட பறித்து அளவு போட்டு காமிக்கலான்னா என்னால் முடியாது. இப்போ ஏதோ இது வரைக்கும் காமிச்சிட்டு பறிச்சுட்டு போயிடுறேன். பறிக்கிற நேரம் மட்டும். முதல்ல இந்த செடியில் இருக்கிறத ஒன்று ரெண்டு இருக்கிறத பறிச்சுக்குவோம். இதுவே ஒரு ஜான் முழம் நீட்டாக ஒரு அரை கால் முழத்துக்கு வரும் இதுவே. பாருங்கள், இருக்குது பாருங்கள். இதுவும் இது எவ்வளோ பூ பூத்துச்சு. நான் ப்ரூனிங் பண்ணி விட்டுட்டேன். இந்த பாருங்கள், நீங்களே பாருங்கள். இது மறுபடியும் வரும். இதோ வந்து திருப்பியும் இதோ மொக்கு வச்சிச்சு பாருங்க. இதோ இதுக்கு தான் சொல்கிறது ப்ரூனிங் பண்ண சொல்லி. இன்றைக்கி கொஞ்சம் வெளிச்சத்தோடு வந்துட்டேன் சார், அதனால் கொஞ்சம் நிதானமாக பறிப்போம். உங்களுக்கும் எதில் எவ்வளோ பூ இருக்குன்னு தெரியும். பாருங்கள், தெரியுதா? என்ன பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு யாரும் வீடியோ எடுக்கிறதுக்கு இல்லை. அதனால் ஸ்டிக்கு வந்ததுனால கொஞ்சம் உங்களுக்கு ஆடாமல் ஒரு இடம் போல் காட்டுறேன் பாருங்கள். இது இந்த என்னோடய வீடியோ வந்து அந்த.